ஹவார்ட் பல்கலைக்கழக வெளி பல்கலைக்கு வெளிநாட்டு மாணவர்களை உள்வாங்க தடை, இலங்கை உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளின் மாணவர்கள் பாதிப்பு என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் செய்தி. அதே போல இன்றைய லங்காதீப பத்திரிகையில் அமெரிக்காவை ஹவார்ட் සරසවියට විදේශ සිසුන් බඳවා ගැනීම නවත්වයි என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் அரசாங்கம் உலக பிரபல ஹவார்ட் பல்கலைக்கழகத்துக்கு வெளிநாட்டு மாணவர்களை சேர்த்துக் கொள்வதற்கு அமெரிக்க நேரப்படி நேற்று முன்தினம் வியாழக்கிழமை தடை விதித்திருக்கிறது. அத்துடன் அந்த பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் ஏனைய பல்கலைக்கழகங்களுக்கு இடமாற அல்லது நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவிக்கிறது. மேற்படி தடையால் இலங்கை உள்ளவர்களாக நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் பாதிப்பை எதிர்கொண்டிருக்கிறார்கள். ஹவார்ட் பல்கலைக்கழகமானது தனது வளாகங்களுக்குள் யூத மாணவர்களை தாக்கும் அமெரிக்கர்களுக்கு எதிரான தீவிரவாத கிளர்ச்சியாளர்களுக்கு ஆதரவானவர்களை அனுமதிப்பதனூடாக இவ்வாறு பல்வேறு பாதுகாப்பற்ற வளாக சுற்றுச்சூழலை உருவாக்கியுள்ளது என்று அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்பு திணைக்களம் சுட்டிக்காட்டுகிறது. குறிப்பாக ஹவார்ட் பல்கலைக்கழகம் சீன பொதுவுடைமை கட்சியுடன் ஒருங்கிணைந்து செயற்படுவதாகவும் அத்தோடு அந்த பல்கலைக்கழகம் அண்மை காலத்தில் சீன துணைப்படையைச் சேர்ந்த குழு ஒன்றில் உறுப்பினர்களுக்கு பயிற்சி வழங்குவதாகவும் குற்றஞ்சாட்டி பயிற்சி வழங்கிய திணைக்களம் அந்த வகையில் ஹவார்ட் பல்கலைக்கழகம் இதற்கு மேலும் வெளிநாட்டு மாணவர்களை ஆட்சேர்க்க பதிவு செய்ய முடியாது எனவும் ஏற்கனவே அந்த பல்கலைக்கழகத்தில் உள்ள வெளிநாட்டு மாணவர்கள் இடமாற வேண்டும் அல்லது அவர்கள் அமெரிக்காவில் தங்கியிருந்து கல்வி கற்பதற்கான தமது சட்ட ரீதியான அந்தஸ்தை இழக்க நேரிடும் எனவும் அந்த திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இந்த ஹவார்ட் பல்கலைக்கழகமானது யூத மாணவர்களுக்கு எதிரான போராட்டம் அல்லது இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டம், அமெரிக்காவுக்கு எதிரான கிளர்ச்சிகள் ஆகியவற்றை நடத்துகின்ற ஒரு பல்கலைக்கழகமாக மாறிவிட்டது. குறிப்பாக அங்கே ப கல்வி பயில்கின்ற பெரும்பாலான முஸ்லிம் மாணவர்கள் அமெரிக்காவுக்கு எதிரான அல்லது இஸ்ரேலுக்கு எதிரான இந்த ஆர்ப்பாட்டங்களை அமெரிக்காவில் மேற்கொள்கிறார்கள். இதன் அடிப்படையாக இந்த பல்கலைக்கழகம் தான் இதற்கு மிக பொறுப்பான விடயமாக செயற்பட்டுக் கொண்டிருப்பது காரணத்தினால் அந்த பல்கலைக்கழகம் அமெரிக்காவுக்கு இருந்து கொண்டு அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாட்டை செய்து கொண்டிருக்கிறது வெளிநாட்டு மாணவர்களை வைத்துக் கொண்டு. எனவே அங்குதான் இவர்கள் பயிற்றப்படுகிறார்கள் போன்ற பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார் டொனால்டுடைய நிர்வாகம். எனவே இந்த அடிப்படையில் அந்த பல்கலைக்கழகத்தில் கல்வி பயில்கின்ற சகல வெளிநாட்டு மாணவர்களும் ஒன்று அங்கிருக்கின்ற வேறு பல்கலைக்கழகங்களுக்கு மாற்றப்பட வேண்டும் அல்லது அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அவர்கள் அங்கே வேறெந்த பல்கலைக்கழகத்திலும் படிப்பதற்கான சட்ட ரீதியான வாய்ப்புகள் வழங்கப்பட மாட்டாது என்பதாக அறிவித்திருக்கிறது டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம். எனவே பாதுகாப்பு, அதே போல இஸ்ரேல் விவகாரம் ஆகிய விடயங்களை அடிப்படையாக வைத்து இப்போது ஹவார்ட் பல்கலைக்கழகத்தில் கல்வி பயில்கின்ற நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டு மாணவர்களை அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று டொனால்ட் நிர்வாகம் இவ்வாறான ட்ரம்ப் நிர்வாகம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருப்பதான செய்திகளும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம்.